Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலிமா இன்னைக்கு ஒரு சூப்பரான செகண்ட் டே ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீக்லி ஃபர்ஸ்ட் வந்து ஸ்நாக்ஸ் செய்து முடிச்சிட்டுங்க. இன்னைக்கு செகண்ட் டே பார்த்தீங்களன்னா நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி தட்டை தான் நம்ம செய்து எடுத்திருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச பச்சை அரிசி மாவு தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தட்டை முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்களான்னா நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கொஞ்சம் குறை ஒரு 400 கிராம் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேங்க. இப்போ 2 கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் கப்லேயோ இல்லை வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஏதான ஒரு கப்லேயோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குதுன்ட்டு பார்க்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகை வந்து உடச்சி வச்சிருக்கேன். இது பாருங்க, இது போல் ஒன்றும் பாதியமாக அதை சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இது கூடவே நறுக்கின கருவேப்பிலை, இந்த அளவுக்கு நறுக்கின கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வந்து கரிச்சு போன மாதிரி ஆயிடும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது கூட நான் வந்து வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், இலக்கம் மறக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கொர கொரப்பாக சேர்க்கும் போது தான் நம்ம செய்கிற தட்டை முறுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தட்டை முறுக்குக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா வெது வெதுப்பான எண்ணெயை வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இது வந்து ஒரு 50 ml இருக்கும். அப்படியே சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சூடான எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியா நமக்கு தட்டை கிடைக்குங்க. அதனால தான் நம்ம சூடான எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு சேர்த்து விட்ட பிறகு நல்லா வந்து கைகளால க்ரஷ் பண்ணி கொடுக்கணுங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியா வரும். எடுத்துட்டு இது போல நல்லா வந்து க்ரஷ் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்ம சேர்த்து இருக்கிற எண்ணெய் வந்து இந்த மாவுல எல்லா பகுதிகளும் நல்லா கலந்து வரும். அப்பதான் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு சொல்லிட்டு நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்க்கிற எண்ணெய் வந்து எல்லா பகுதிகளும் நல்லா கலந்து வரணும். பாருங்க, இப்ப நம்ம இது போல பிடிக்கும் போது நல்லா ஒரு ஷேப் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிட்டு வரணுங்க. உடச்சி விடும் போது நல்லா வந்து உடஞ்சி வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்து விட்டுறாதீங்க, குறைவான அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஆயில் சேர்த்து இருக்கிறதுனால எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கும் போது தான் தெரியும். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, திரும்பவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப இலக்கமா போயிடுச்சுன்னா தட்டை வந்து சரியா வராதுங்க. அதனால பார்த்து பக்குவமா நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கைகளால நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த பக்குவத்துக்கு நான் பிசைஞ்சு எடுக்கணும்ட்டு நான் காமிக்கிறேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப விரல வச்சு பதிச்சோம்னா நல்லா வந்து ப்ரெஸ் ஆயிட்டு வரணும். இப்ப மாவு வந்து ஆறி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா மேல வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற போட்டு விட்டுடலாங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே போதுங்க. 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். மூடி போட்டு விட்டுருங்க. அப்பதான் மேல் மாவு காயாம இருக்கும். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு மாவை கொஞ்சமா எடுத்து விட்டுக்கலாங்க. இது போல உருண்டைகளா நம்ம செய்து விட்டுக்கலாம். எடுத்துட்டு இப்போ இது ஒரு பக்கமா இது வந்து மூடி போட்டே வச்சிடலாங்க, மாவு வந்து ஆறி வராம இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம கிச்சன் டேப் தான் வந்து யூஸ் பண்ண போறோம். கொஞ்சமா வந்து கீழே ஒட்டி வராம இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ ரொட்டி கட்டையாலேயே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, ரொட்டி கட்டையிலேயே நான் கொஞ்சமா ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்ப மெல்லசமா நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசா இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கா இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு அந்த தட்டை வந்து நல்லா இருக்கும். பாருங்க, இது போல நம்ம திரட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்னர் பகுதியெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. நம்ம திரும்பவும் வந்து தேய்ச்சி எடுத்து நம்ம திரட்டி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நீங்க சின்ன சைஸுக்கு வேணும்னா சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த அளவுக்கு வேணும்னு தட்டை நினைச்சீங்களன்னா அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து பண்ணீங்களன்னா ஈஸியா நமக்கு மாவு கிடைக்கும். இப்ப இந்த தேவையில்லாத மாவெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடலாம். திரும்பவுமே நம்ம போட்டு தாங்க இது மாதிரி திரட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு ஃபோர்க் வச்சு மிடில் இது போல நீங்க ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல ப்ரெஸ் பண்ணி வர்றது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேர்த்திருக்கிற அரிசி மாவு வந்து உப்பி வராம இருக்கிறதுக்காக நம்ம இது போல ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வந்து அழுத்தி கொடுத்து செய்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு மாசம் வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க, கெட்டு போகாம அப்படியே இருக்கும்.
இது போல் நம்ம ஃபோர்க்கு வச்சு குத்தி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாங்க. இது போல் ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்பதான் எடுத்து போடும்போது ஈஸியாக இருக்கும். இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு அகலமான பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டு நம்ம இது போல் நம்ம திரட்டி விட்டுக்கிட்டோம். ஏன்னா இது போல் பட்டர் ஷீட்டில் நம்ம போட்டு விட்டுக்கோங்க, பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக நமக்கு வருங்க. பாருங்க, இது போல செய்து வச்சுக்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்க ஃபேன் காத்துல விட்டு எடுத்தீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ நம்ம ஆயில் வந்து ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சிருக்கோம். இப்போ சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா மீடியமான ஃப்ளேம்ல வச்சு சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்க திருப்பி விடுங்க. ஒவ்வொரு பீஸுகளா இது போல தனித்தனியா நீங்க திருப்பி விடுங்க. மீடியமான ஹீட்ல தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம்ல இருந்தா டக்குன்னு கருக்கி போயிடும். மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் கலரும் வந்து ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் போட்டது நல்லா வெந்து வந்துட்டு செகண்ட் போட்டது நல்லா கிறிஸ்பி ஆகாம சாஃப்டா இருக்குங்க. அதனால மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப இன்னொரு சைடும் திருப்பி விட்டுக்கலாங்க. இடையிடையே நீங்க திருப்பி விடும் போதுதான் எல்லா சைடும் ஒரே ஈவனா வெந்து வரும். முழுமையா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வரணுங்க. நல்லா வெந்து வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற தட்டை வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இதே போல எல்லா பேட்சும் நம்ம போட்டு எடுத்துட்டு பார்க்கலாங்க.
பாருங்க, எல்லா தட்டையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபியும் கூட. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்களான்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.